புத்தாண்டு தினத்தில் மது அருந்துதல் அல்லது மது அருந்திவிட்டு வாகனங்கள் செலுத்தல் போன்ற நிகழ்வுகளை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பாதுகாப்பாகவும் கவனமாகவும் அந்த வான வேடிக்கைகள், பட்டாசுகளை வெடித்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. விளையாட்டு நிகழ்வுகள், கலை கலாச்சார நிகழ்வுகள் நடாத்தும் பொழுது மருத்துவ குழாமுடன் சேர்ந்து நிகழ்வுகள் நடாத்துவது ஏற்புடைய ஒன்றாக இருக்கும். இந்த சித்திரை மாதத்தில் இடைக்கிடை மழை பெய்து கொண்ட மன்னார் மாவட்டத்தில் இருக்கிறதால இந்த மழைநீர் தேங்கிக் கொள்வதால் நுளம்பு பெருக்கம் அதிகமாக காணப்படும். முக்கியமாக டெங்கு நுளம்புகளின் பெருக்கம் அதிகமாக காணப்படும். ஆகவே டெங்கு நுளம்புகள் பெருகும் பொழுது டெங்கு காய்ச்சல் அது சார்ந்த தொற்று நோய்கள் எங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மக்களாகிய நாங்கள் பொறுப்புடன் எங்களது வீடு அல்லது சுற்றிய பிரதேசங்கள் அந்த பகுதிகளை துப்புரவாக வைத்து நுளம்பு பெருக்கத்தை தவிர்த்து டெங்கு நோய் பாதிப்பிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொண்டு எங்கள் மன்னார் மாவட்டத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதுக்கு அடுத்த விடயமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விடயம் காலநிலை மாற்றம். உங்களுக்கு தெரியும், இன்றைய மார்ச் ஏப்ரல் மாதங்களில் வெப்பமான சூழ்நிலை அதிகமாக காணப்படுகிறது. அந்த வெப்பமான சூழ்நிலையானது எங்களது மனிதர்கள் எமக்கு பல நோய்களை கொண்டு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. முக்கியமாக உடலிலிருந்து நீர் வெளியேற்றம் இருப்பதால் மக்களாகி நாங்கள் அதிகளவான நீர் அல்லது அதிகளவான குளிர்பானங்களை, பழங்களை உட்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் அதிகளவாக பாதிப்புக்குள்ளாத சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கு. முக்கியமாக நான் குறிப்பிட்ட கர்ப்பிணி தாய்மார்கள், 2 வயதுக்குட்பட்ட சிறு பிள்ளைகள், வயோதிபர்கள், சுகர் வருத்தங்கள் இருப்பவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் முகமாக அதிகளவான பழங்கள், அதிகளவான நீர் கொள்ளுதல் இந்த வெப்பமான சூழலிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த வெப்பமான காலங்களில் வரக்கூடிய நோய் தொற்றுகள் அதிகமாக இருக்கும். அந்த நோய் தொற்றுகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் முகமாக சுகாதார திணைக்களத்துடன் சேர்ந்து பணியாற்றும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வெப்பமான காலநிலை நிலவும் பொழுது விசர்நாய் தொற்று கிருமிகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆக இவ்வாறான காலங்களில் மக்களாகிய நாங்கள் விசர்நாய் கடியிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதாவது உங்களுடைய பகுதிகளில் விசர்த்தன்மையுடைய நாய்களுக்குரிய அறிகுறிகள் தென்படும் நாய்களிலிருந்து அல்லது மற்ற நாய்களிலிருந்து கடிபடும் தன்மையிலிருந்து எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். யாராவது நாய் கடிக்கு உட்பட்டுன்னு சொன்னால் அது உடனடியாக அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு சென்று தகுந்த விதத்தில் அதுக்குரிய மருத்துவ பரிசோதனைகளையும் மருத்துவ வசதிகளையும் பெற்றுக்கொண்டு தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.